ராசிகளிலே பனிரெண்டு ராசிகளிலே முதன்மையான ராசி என்று சொல்லக்கூடிய மேச ராசி, அந்த ராசியிலே தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் மகாலட்சுமி இல்லையா? எந்த ஒரு மனிதனுக்குமே அதுவும் இந்த கலியுகத்துல பொருள் தான், பொருள் பிரதானம். அப்ப பொருள் சுகத்தையும் தேக சுகத்தையும் லௌகிக சுகத்தையும் ஆன்மீக சுகத்தையும் எல்லாத்தையும் ஒருத்தர் அனுபவிக்கிறதுக்கு ஒருத்தர் பிறப்பு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது பரணி நட்சத்திரம். அதனாலதான் சொல்லுவாங்க, பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க.
தரணியை ஆழ்வார்.
இதுல ஒரு நுட்பம் என்னன்னு பாருங்க. இப்ப தரணி ஆளணும். இப்ப பரணி நட்சத்திரம் எப்படி பார்த்தாலும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி பார்த்தா ஒவ்வொரு சதுரடிக்கும் ஒரு குறுநில மன்னர் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. இது இதனுடைய அர்த்தம் என்னன்னா, அழகு, ஐஸ்வர்யம், தேஜஸ், ஒளித்தன்மை, தான் எடுத்துக்கொண்ட பொறுப்புகளில் நிர்வாக திறமையோடு இருத்தல், மன்னனை போல் தன்னுடைய மக்களையும் தன்னுடைய குடும்பத்தையும் காத்து நிறுத்துதல், சேவகம் புரிபவர்களை அனுசரித்து நடத்துதல், அதாவது வேலையாட்களை அவங்கள வந்து சமமாக நடத்துதல், உயர்வு தாழ்வு இல்லாது பழகுதல் அப்படின்னு சொல்லும் போதே மக்கள் மனதில் ரொம்ப இலகுவாக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப அன்பாக, ரொம்ப ஆச்சரியமாக இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அதனால இந்த தரணியில் இல்லை, இந்த தரணியில் இருப்பவர்களை எல்லாம் ஆளக்கூடிய ஒரு நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். ஆகையினால அந்த சுக்கிரனுடைய அழகும், அந்த சுக்கிரனுடைய அம்சம் பெற்ற மகாலட்சுமியினுடைய கடாட்சியமும், செவ்வாயினுடைய வீரமும் இவர்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குணம்.